பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பிசிக்கு தான் பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு பிசியில், அதாவது பி போர்டு ஒன்று ஆறு சி போர்டு ஏழு ரெண்டு தான் டார்கெட்டு. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு அறுபத்தி நாலு. அதுவும் தொடர்ந்து நாலு நம்பர் அஞ்சு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ முந்தா நேற்று வந்த நம்பர் அஞ்சு நம்பர் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்தாட்டம் தான் நேற்று பொறுத்த வரைக்கும். டோட்டலாகவே கொண்டு வந்த ஏசி நம்பர் அப்படியே ஏசியில் நிறுத்தி பி போர்டு ஒன்பதை மட்டும் அப்படியே ஆறாக திருப்பிக்கிட்டோம். அதுவும் போர்டையுமே பாருங்களேன் அப்படியே செட் ஆகிருக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்தாட்டம், இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் சி போர்டு ஏழு ரெண்டு வந்திருக்கணும். ஏன்னா மந்த்லி சார்ட்டில் ஸ்ட்ராங்காகவே ஏழு ரெண்டு சி போர்டு பொறுத்த வரைக்கும் வந்திருக்கணும். ஒரு நாள் முன்னாடியே வராதனால அதுக்கு அடுத்த நாள் வரணும்னு சொல்லியிருந்தேன். பட் கொண்டு வரல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே உதாரணத்துக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ஏ போர்டு வந்து இப்போ பார்வை வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஏ போர்டுக்கு மூணுக்கு எட்டுன்னு வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த அஞ்சாம் நம்பரை ஏ போர்டுக்கு அஞ்சு ஜீரோ ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி இல்லைன்னா ஆல் போர்டுக்கு அஞ்சு வந்துடணும். ஏன்னா பவருக்கு பவரும் வைப்பான் அல்லது ஸ்ட்ரெயிட்டாகவும் வைப்பான். ஏன்னா எட் மூணுக்கு எட்டு பவர்னால் அஞ்சுக்கு ஜீரோன்னு வரணும். ஆனால் அஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வருவான். வராதனால ஒரு நாள் தள்ளி பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வந்திருக்கும். புரியுதுங்களா? ஒரு நாள் தள்ளி அந்த அஞ்சாம் நம்பர் வந்திருக்கும். இதுதான் கான்செப்ட்டு. இப்போ அதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயுமே அப்படி தான் கொண்டு வந்திருப்பான். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஒரு நாள் தள்ளி வச்சுருக்கிறான். இடையில இருக்கிற ஏழு வந்து ஏ போர்டுக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன், வரல. அதுவும் இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா ஆனால் நம்பிக்கையாக இருந்தேன், பட் மிஸ் ஆயிடுச்சு. இந்த எட்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, எட்நூற்றி முப்பத்தஞ்சு எட்டை காமனாக வச்சுக்கிட்டு மூணு சி பி போர்டுக்கு வந்துச்சுன்னா மேலே இருக்கிற நம்பர் எட்டுக்கு மேலே இருக்கிற மூணாம் நம்பர் பி போர்டுக்கு வந்திருக்கும். சி போர்டுக்கு அந்த எட்நூற்றி முப்பத்தஞ்சை எட்நூற்றி முப்பத்தஞ்சுன்னு கிராஸில் காமிக்கணும். இதுதான் கான்செப்ட். இதை வச்சு தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்குது. பி போர்டு ஒன்பது வந்ததுனால ஏ போர்டு அஞ்சு வரும்னு சொல்லியிருந்தேன். சாரி ஏழு வரும்னு சொல்லியிருந்தேன். ஏழு நேற்று வரல. அப்போ ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்கிறது நாலாம் நம்பர் ஒரு நாள் தள்ளி எடுத்துகிட்டு வரானா இடையில இருக்கிற ஏழாம் நம்பரு ஒரு நாள் தள்ளி எடுத்துகிட்டு வரணும். வராதனால ஸ்ட்ரெயிட்டாகவே நாளை இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஏழு வரணும். ஆனால் ஒரு ஏழாம் நம்பர், ஏன்னா ஏசி நம்பரை நிறுத்தியிருக்கிறான் பாருங்கள். ஏசியில் நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி நாலு நிறுத்தியிருக்கிறான். அப்போ இங்கே ஏசியில் இருக்கிற நம்பரு எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சுன்னு வரணும். மேலே இருக்கிற எழுபத்தஞ்சு எடுத்துகிட்டு வரணும். ஆனால் கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட்டாக வரத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் அஞ்சு ஏழும் ஆட்டத்துக்கு வருது. அஞ்சு ஏழு வந்துச்சுன்னா அது ஏதோ ஒரு நம்பர் பவரில் கூட வரலாம். ஏன்னா வீக்லி சார்ட்லேயுமே ஜீரோவோ அஞ்சோ வரணும். அதையும் பார்த்துருவோம்.
ஏன்னா வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஜீரோவோ அல்லது அஞ்சோ வர மாதிரி இருக்குது. எப்படின்னா சி போர்டில் உதாரணத்துக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு நம்பர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், சி போர்டுக்கு ஜீரோவுக்கு ஜீரோ வச்சுருக்கிறோம். இப்போ அதுக்கு கீழே அஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அஞ்சுக்கு அஞ்சு வரணும், கரெக்டாக அஞ்சு கொண்டு வந்திருப்போம். அதுக்கு கீழே வைக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வச்சுருப்போம், அஞ்சுக்கு அஞ்சுன்னு மறுபடியும் வரணும். ஆனால் தொடர்ந்து நாலு டைமும் அஞ்சு வராது இல்லைங்களா, அதனால ஜீரோன்னு பவர் வச்சுருப்போம். அப்போ ஜீரோவுக்கு ஜீரோ, அஞ்சுக்கு அஞ்சு, முடிக்கக்குள்ளே பவர்னு முடிச்சிருப்போம். அப்போ ரெண்டே நம்பர் தான் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும். ரெண்டுக்கு ரெண்டுனா அஞ்சுக்கு அஞ்சு நிப்பாட்டணும், இப்போ அஞ்சை நிப்பாட்டணும் அல்லது ஜீரோன்னு வைக்கணும். ஓகேங்களா? இப்போ ஏசி நம்பர் அதே கான்செப்ட் தான். இப்போ ஏசி நம்பரு நிறுத்தியிருப்பான். இப்போ ஏசி நம்பரை நிறுத்திருக்கிறான்னா சி போர்டு அஞ்சும் ஏ போர்டு ரெண்டும் நிறுத்திக்கிறான்னா அந்த இடையில உள்ள ஏழாம் நம்பர் நான் பி போர்டு வரணும்னு சொல்லியிருந்தேன். பட் ஆல் போர்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், வரல. அது வராதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்டிங் நம்பர் ஏழாம் நம்பர் இன்றைக்கி ஒரு சான்ஸ் வரணும். அதே கான்செப்ட் தான். இப்போ வந்து ஏசி நம்பர் நிறுத்துறான்னா அதே மாதிரி ஏசி நம்பர் நிறுத்தணும். இப்போ ஏசி வந்து ஐம்பது நி நிப்பாட்டி கொண்டு வரணும். ஆனால் இதில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? ஏசி நம்பரில் ஐம்பதுலேருந்து ஏ போர்டு அஞ்சோ சி போர்டு ஜீரோவோ வரணும். அப்போ அஞ்சு ஜீரோ ஆட்டத்துக்கு வருது. அப்போ ஏழாம் நம்பர் ஸ்ட்ரைட்டாக வரணும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி பார்க்கக்குள்ள அஞ்சு ஏழு வச்சு எடுத்துகிட்டு வரணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஏ போர்டு நம்பரை நிறுத்தியிருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஏர்லி சார்ட்டில் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஏ போர்டு ரெண்டை நிறுத்தியிருக்கிறான். இப்போ இந்த எழுபத்தஞ்சு முப்பத்தஞ்சும் முப்பத்தஞ்சுன்னு வச்சுட்டான். அடுத்தது எழுபத்தஞ்சு பிசிக்கு வரணும். இதுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இயர்லி சார்ட்டில் ஒரு ஒன்று பவரில் வரணும், இல்லைனா ஸ்ட்ரைட்டாக வரணும். இயர்லி சார்ட்டில் இப்போ அந்த அறுபத்தாறு முப்பத்தொம்போது வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏ போர்டு வந்து பவர் வச்சுருப்போம். அதாவது ஏ போர்டு அஞ்சுக்கு ஜீரோன்னு வைக்கக்குள்ள, ஓகேங்களா, அஞ்சுக்கு ஜீரோ. அப்போ இந்த அறுபத்தி ஒன்றும் அந்த அறுபத்தி ஒன்று அடுத்த வருஷம் வந்திருக்கணும். அப்போ ஏ போர்டு நிறுத்தக்குள்ள நாம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டு அஞ்சுக்கு ஜீரோ வைக்கக்குள்ள பிசி நம்பர் அப்படியே நிறுத்தணும். இதுதான் கான்செப்ட். இதுக்கு முன்னாடி பழைய பேட்டர்ன்லாம் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஏ போர்டு நம்பர் நிறுத்தினா பி போர்டு அல்லது சி போர்டு நிறுத்தணும். அது ரெண்டு நம்பருமே நிறுத்தி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே அறுபத்தொன்று எடுத்துகிட்டு வரணும், முப்பத்தி நாலும் எடுத்துகிட்டு வரணும். ஓகேங்களா? இந்த அறுபத்தி ஒன்று முப்பத்தி நாலும் போன வருஷம் கணக்கு பிரகாரம் வந்திருக்கணும், வரல. அப்போ அந்த அறுபத்தி ஒன்றுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு அறுபத்தாறு, அந்த முப்பத்தி நாலுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு அறுபத்தாறு முப்பத்தொம்போதுன்னு ஃபோர் டியுமே எடுத்துகிட்டு வந்திருப்பான். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல. அப்போ போன வாரமே வீக்லி சார்ட்டில் இப்போ ஏ போர்டு நம்பரை நிறுத்தியிருக்கிறோம். ஓகேங்களா? ஏ போர்டை நிறுத்தியிருக்கிறோம். ரெண்டுக்கு ரெண்டுனா எழுபத்தஞ்சும் முப்பத்தஞ்சும் ப்ளஸ் பண்ணி இங்கே ஃபோர் டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஆனால் எழுபத்தஞ்சு ஆறு நம்பருக்குள்ளே வந்திருக்கு. பட் இருந்தாலுமே இதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வந்துருச்சு. ஓகேங்களா? அதாவது ஏ போர்டு நம்பரை நிறுத்தினால் பிசி நம்பரையும் அல்லது அந்த பெண்டிங் நம்பரையும் எடுத்துகிட்டு வரணும். இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு பெண்டிங். ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கு ஒரு ஸ்டெப் அப்படியே நிறுத்தணும் கணக்கு பிரகாரம். உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, நான் மாறு பண்ணி அதனால தான் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பிசி நம்பர் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி இங்கே ஃபோர் டி போன வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஒரே ஒரு முப்பத்தஞ்சு மட்டும் வந்திருக்குன்னா ஒரு எழுபத்தஞ்சி பிசிக்கு அடுத்தது வரணும். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல பிசி எழுபத்தஞ்சு வரணும், காமனாக அஞ்சு ஏழுமே வரணும். ஓகேங்களா? இப்போ ஏபிபிசிஏசி வந்து பார்த்திங்கன்னா ஏபி பிசிஏசி பிசிஎல் தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி வரணும் வீக்லி சார்ட் பிரகாரம். ஆனால் அஞ்சு ஏழும் போர்டு கண்டிப்பாக மாற்றி வைக்கலாம். ஏன்னா ஏசி டெய்லி சார்ட் பிரகாரம் ஏசி எழு அவன் எழுபத்தஞ்சு வரணும். அதனால் போர்டு மாற்றி வைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் காமனாகவே ஏழு அஞ்சு கொடுத்துருக்குறேன். ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு எழுபது ஜீரோ ஏழுன்னு வரணும். த்ரீ டிஜிட்டில் ஒரு வேளை வந்தால் அஞ்சு ஏழு வந்தால் ஏசிக்கு மெயினாக வரணும். ஓகேங்களா? டெய்லி சார்ட் பிரகாரம் திருப்பி வைக்க வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி பதினேழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பெண்டிங்லேயே இருக்குது. அதனால் ஆல் போர்டு ஏழாக கொடுத்துருக்குறேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல கெஸிங்கில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.